பீர்க்கங்காயில் நமக்கு குழம்பும் க கிரேவியும் கிடச்சிரும், கிட்ட சட்னியும் கிடச்சிரும். ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது பொரியல் இது மாதிரி அப்படியே திக்காக கூட்டு மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி செ செஞ்சிடலாம். போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் எல்லாம் குழந்தைங்க சாப்பிட்றாங்க, அதனால் பச்சை மிளகா போடல. ஆனால் பச்சை மிளகா போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீளமாக கட் பண்ணி போடுங்க, பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுறாதீங்க. ஒரே ஒரு குட்டி மிளகா நீளமாக கட் பண்ணி போடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனா தக்காளி போடுங்க, இல்லைன்னா தக்காளி போடாதீங்க. பொரியல் மாதிரி செய்கிறதுனா தக்காளி போடாதீங்க. நான் கொஞ்சம் அப்படியே திக்காக தக்காளி போட்டு செய்கிறேன். சாதத்துக்கு போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, ஒரு தக்காளி. இது சாதத்தில் பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி போட்டால், வேறு ஒன்று. இப்போ பாருங்கள், நான் பொடி பொடியாக சீவி எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கேஸ் மீதி, வேலை சீக்கிரம் ஆகும், எல்லாமே இதில் பலன். நீங்கள் எல்லா பொருளுமே பொடி பொடியாக கட் பண்ணி செஞ்சு பாருங்கள். அதில் எல்லாமே நமக்கு மீதி ஆகிறது, நல்லா நமக்கு சேமிப்பு. எனக்கு வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே எங்கள் வீட்டில் ஒருத்தர் ஒரு ஒருத்தர் வந்து எம்எல்ஏ ஒய்ஃபு, முன்னாள் எம்எல்ஏ ஒய்ஃப் வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வீடு கட்டி மேலே வாடகைக்கு வந்தாங்க. அந்த அம்மா வந்து எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. சொரக்காய், பீர்க்கங்காய், இந்த கத்திரிக்காய், இதெல்லாம் கத்திரிக்காய் வந்து நீளமாக போடணுங்களாம். மொச்சக்கொட்டை குழம்பு சாம்பாருக்கெல்லாம் நீளமாக சன்ன சன்னமாக க போட்டால் கேஸ் மீதி ஆகுமா, சீக்கிரம் வந்துருமா, குழம்பும் டேஸ்ட்டாக இருக்குமா, மசாலும் நல்லா ஏறுமா. அதே மாதிரி சொரக்காய், பீர்க்கங்காலாம் இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சால் சீக்கிரம் நல்லாயிருக்கும் டேஸ்ட். எல்லா காய்கறியுமே அது மாதிரி செய்ய சொன்னாங்க. கேஸ் மீதியாகும். அவங்க ஒரு எம்எல்ஏ ஒய்ஃபாக இருந்து கூட அது எவ்வளோ சிக்கனப்படுத்துகிறாங்க பாருங்கள். அதிலேருந்து இந்த முப்பது வருஷமாக நான் இதே தான் கடைப்பிடிக்கிறேன். முப்பது வருஷம், ஆ முப்பது வருஷம். நாங்கள் வீடு கட்டின உடனே மேலே ஒரு வீடு துணைக்கு வேணும்னு கட்டினோம். வீட்டில் கீழே தனியாக இருக்கிறோன்னு அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. அவங்க பொண்ணை கொண்டாந்து வச்சாங்க. அந்த அம்மா வந்தாங்கன்னா வயசானவங்க, அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. கீழே வந்துட்டு இப்படி செய்யுமா அப்படி செய்யுமா, அப்போ நான் சின்ன பொண்ணு, கல்யாணம் ஆகி குழந்த, இந்த மாதிரிலாம் செஞ்சு பழகிக்கோ, இதெல்லாம் நல்லா சிக்கனம். நான் என்னை பார்த்துட்டு அவங்க இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால உனக்கு சொல்கிறேன், நீ நல்லா சிக்கனமாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பாருங்க, ஒரு பீர்க்கங்காய் ரெண்டு பீர்க்கங்காய் வாங்கி அரை கிலோ பீர்க்கங்காய் வாங்கி அரை கிலோ அரை கிலோ இருக்கும். அது பாருங்க, நல்லா சுரண்டி பண்ணால் எவ்வளோ வருது? அரை கிலோ இருக்காது, நானூறு கிராம் இருக்கும். வந்துடும். இதுக்கு தண்ணியே நீங்கள் ஊற்றக்கூடாது. நல்லா பிஞ்சாக இருக்குது, மேலே தோல் ஃபுல்லாக சீவிட்டோம். இப்போது மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா குட்டியாக தான் இருக்குது பீர்க்கங்காய், நிறையா போட்டால் மஞ்சள் வாசனை அடிக்கும். நான் மிளகாத்தூள்லேயும் மஞ்சள் போட்டு கல் கொம்பு மஞ்சள் போட்டு அரைச்சிருக்கேன். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் சீரகத்தூள். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நல்லா ஜீரண சக்தி. வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஒரு நொறுவு தீனி சாப்பிட்டுட்டு தானே இருக்காங்க. நாமளும் அதுங்களுக்கு கொடுக்கல, நாமளும் சாப்பிட்றோம். அப்படியே ஸ்டவ்வு நல்லா ஸ்லோவாக வச்சு உங்களுக்கு கொஞ்சம் ஆடாக இருந்து பீர்க்கங்காய் கொஞ்சம் வேகலைன்னா லைட்டாக தண்ணி தெளிங்க. இதில் இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். ஏன்னா இது இன்னும் வதக்க வதக்க கம்மியாயிடும், பத்தலைனா கூட போட்டுக்கலாம். நல்லா வறுத்துடணும், வதக்கிடணும். தக்காளி நல்லா இப்படி உடஞ்சாதான் டேஸ்ட்டு. எல்லாம் உடஞ்சிச்சு பாருங்க தக்காளி பூரா. கால் டம்ளர் தண்ணி, நிறைய போட்டுறாதீங்க. காப்பி டம்ளரில் கால் டம்ளர் சும்மா அப்படி தெளிச்சு விடுங்க போதும், அவ்வளோதான். கொளுத்துற வெயிலுக்கெல்லாம் தயிர் ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. சரி, எப்படி சாப்பிட்றாங்களோ. அப்படியே வேகட்டும் கொஞ்ச நேரம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய லைக் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் பண்ணுங்கள். சும்மா அப்படி டச் பண்ணிங்களா லைக்கில் வந்துடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறதுக்கு எனக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகும். அதனால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சாம்பார் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே இந்த பீர்க்கங்காய் ரொம்ப மேட்ச் ஆகும். ரொம்ப நல்லது. பீர்க்கங்காயில் நிறைய சத்து இருக்குது. இந்த வெயிலுக்கு அவ்வளோ குளிர்ச்சி நல்லா உடம்புக்கு பீர்க்கங்காய். உடம்புல நீர் வராதவங்களுக்கெல்லாம், யூரின் ட்ரபுள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது அவ்வளோ நல்ல. சாதாரணமாக நம்மளே சாப்பிட்டா கூட நல்லா நீர்க்காய் இதெல்லாம். இந்த வெயிலுக்கு டாக்டர் இந்த மாதிரி சொரக்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரி தான் சாப்பிட சொல்கிறாங்க. வாங்க, சூப்பராக பொரியல் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பர் பொரியல், பீர்க்கங்காய் பொரியல் ரெடி. சுட சுட சாதம், பீர்க்கங்காய் பொரியல், பீர்க்கங்காய் உடைய மேல் தோலினுடைய சட்னி, தயிர்.